என்ன கைஸ் இது கேம் விட்டே வெளியே வந்துச்சு. ஐயோ ஆடு வேறு. ஓகே கைஸ், பழைய கேம் பழைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடுவில் பக் ஆகி வெளியே வந்துச்சு. இப்போ நம்ம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கண்டினியூ ப திருப்பி அதே ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். லண்டன் லண்டனுக்கு போய் என்னடா இது? ஆ ல லண்டனில் இது டீம் டெத் மேட்ச் இல்லை இல்லை கேப்சர் the flag தானே போன வாட்டி விளையாடணும். அதே கண்டினியூ அதே விளையாடலாம் ஃபஸ்ட்லேருந்து. வாங்க கைஸ் இப்போ போவோம் கேமுக்குள்ளே. இதில் மொத்தமாக இருக்கிறதே நாலே நாலு பிளேஸ் தான். அதில் நம்ம இப்போ செகண்ட் பிளேஸ் விளாட்றோம், செகண்ட் மேப்பு. இன்னும் ரெண்டு மேப் இருக்குது. முடிச்சிட்டோன்னா இந்த கேம் ஓவர். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு புது புது கேம்ஸ் ஏதாவது டவுன்லோட் பண்ணி அது விளையாடிக்கலாம். ம் ஓகே வாங்க கைஸ் கேமுக்குள்ளே போவோம். போகலாம். ரைட், எங்கடா இருக்கீங்க? ஒருத்தனுமே நம்ம கண்ணு. கேம் இப்போ தான் ஆரம்பிக்குது. நம்ம ப்ளூ டீம், நம்ம ஆல்ஃபா டீமு. என்னாச்சு? ஆ ஓகே.
Flag captured.
ஏய் ஒளிஞ்சிக்கினான்டா. போடு அடி இப்படி வரீங்களா? இதுதான் எங்களோட அடி. அடே அடே இருறா இருறா ரீலோட் பண்ணுறேன்டா.
Flag captured. Flag lost.
போடு. ஓ எங்கள் ஃப்ளாக் எடுத்துகிட்டு போகிறீங்களா?
Flag captured.
எங்கே ரிட்டர்ன் பண்ணுறது ஃப்ளாகா? ஐயோ இருறா இருறா. போடு அடி. எப்படி?
Flag lost. Flag captured. Flag returned.
Next என்ன எங்க எனக்கு யாருமே காணோம் இப்போதைக்கு. ஓய் இங்கே இருக்கானா? எப்போ? ஐயோ போடு கிளம்பு போடு.
Flag lost. Flag captured.
உங்கள் ஃப்ளாக் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோமே. உங்கள் உங்களோட ஃப்ளாக் நாங்கள் எடுத்துகிட்டு ஓடுறோம். ஓடு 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 ஃபுல் ஸ்பீடு. அவன் நம்மளை கொடுறதுக்குள்ளே அந்த ஃப்ளாக் எடுத்து நம்ம அங்கே வச்சிடணும். சீக்கிரம், அவ்வளோதான்.
Flag captured.
வச்சாச்சு. இப்போ நம்ம எதிரியோட ஃப்ளாக் எடுத்துகிட்டு வந்து நம்ம இடத்துல வச்சோன்னா நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இதுவே நம்ம ஃப்ளாக் எடுத்துகிட்டு போய் எதிரியோட இடத்துல வச்சோன்னா அவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கும். இதுதான் கைஸ் இந்த கேமோட கான்செப்ட்டு. போடு. அதான். அடுத்து வேறு யாராச்சும் இருக்கீங்களா?
இங்கே பாருடா. ஐயோ சொல்லு, வேறு யார் இருக்கா? இப்போதைக்கு நம்ம கண்ணில் வேற எவனும் மாட்டலையே. வேற யாரு இங்கே இல்லை. ம் ஓய் ஏய், என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க? கொல்லு. அடப்பாவி, அடிச்சிட்டான்டா. ஃபஸ்ட் டைமாக நம்ம செத்து போகிறோம் இந்த இந்த லெவலில்.
Flag captured.
பார்த்துக்கலாம். ஐயோ சாப்பா பட மாட்டேங்குது. ஏய் ஐயோ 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 ஐயோ, சே கரெக்டாக அடிக்க வரத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இருடா டேய், வரேன்டா வரேன்டா வரேன்டா. போடு போடு, ஹெட்ஷாட்ரா. சொல்லு. ஐயோ இரு இரு இரு, போடு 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 போடு. ஐயோ ரீலோட் பண்ணுறானே. கொல்லு.
Flag captured.
வேற எவனா வரானான்னு பார்ப்போம். ஓகே கொல்லு. ஐயோ ஓடுறாங்க.
Flag.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, சூப்பர்.
Flag lost.
கொல்லு, அவ்வளோதான். ஏன்னா இத்தனை பேர் இருக்கீங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க. ஏய் இருடா. அப்பா என்ன போடு போடு. இருடா, நீங்கள் ரீஸ்பான் ஆகிற இடத்துல வந்து அடிக்கிறேன்டா உங்களை. போடு. ஐயோ என்னடா இத்தனை பேர் ரீஸ் என்ன என்ன ஆயிடுச்சு கேமுக்கு? கைஸ் கேம் பக் ஆயிடுச்சு கைஸ். அநியாயத்துன்னு பக் ஆகுது. ச்சே என்னடா இது, இந்த கேம் வேறு ரொம்ப பக் ஆகுது, என்ன பண்ணுறது? என்ன கைஸ் கேம் வேறு பக் ஆகுது. ஐயோ ஆடு வேறையா? அடச்சா. ஓகே கைஸ், நம்ம திருப்பி வேணால் ஒரு ட்ரை வேணால் பண்ணி பார்ப்போம். சப்போஸ் திருப்பி இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் கேம் பக் ஆயிடுச்சுன்னா வேறு வழி இல்லை. இப்போதைக்கு இந்த கேம் முடிச்சுக்க வேண்டியதான். ஆக்சுவலி நம்ம இந்த கேம் நம்ம முன்னாடியே முடிச்சிட்டோம். பட் என்ன, நம்ம திருப்பி சும்மா விளாட்றோம். ஏதாச்சும் ஒரு அப்டேட் வரும்னு நினச்சேன், பார்த்தா திருப்பி அதே மேப் தான் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட நிறைய மாதமாக இது அப்டேட்டே வரல கைஸ். இது இந்த கேம் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலன்னு நினைக்கிறேன், அப்டேட்டே காணோம். அதனால் இந்த கேம் முடிஞ்சிச்சு இப்போ. நம்ம வேணால் திருப்பி சும்மா விளாடுவோம் இப்போதைக்கு. இப்போதைக்கு நம்ம ஜூவில் இப்போதைக்கு இந்த இடத்துல எந்த இடத்துல விளாட்லாம்?
மரண ரிஸ்க் கேம் உள்ளே போகுமா? இது ரொம்ப பக் ஆகுது. என்ன இதுதான் என்னதான் பிரச்சனைனே தெரில. இங்கே பார்த்தீங்களா கைஸ், கேம் அநியாயத்துக்கு பக் ஆகுது. நெட்டை ஆன் பண்ணி வச்சுருந்தாலும் டேட்டா இருந்தும் இந்த பிரச்சனை. சரி வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இந்த வாட்டியாச்சும் கேம் ஒழுங்காக வருதான்னு பார்ப்போம். வாங்க கைஸ் போகலாம். இந்த கேம் நிறைய வாட்டி பக் ஆகும், அது ஒரு பிரச்சனை. அதனால தான் இந்த கேம் இன்னையோட முடிஞ்சுது. சொல்லு அடி சும்மா இடி மாதிரி இருந்ததா? கேம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நம்ம ஒரு கில்லு போட்டோம். செம. நம்ம blue team guys, alpha team. நம்ம ஆல்ஃபா டீம் சொல்லுவோம், ஆல்ஃபா மேல் தான் ஞாபகம் வருது. வாடா டேய், என்னடா இவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கணா? யோ என்ன எப்படி ஓடுறீங்க? ஏண்டா உன் பின்னாடி தான்டா இருக்கேன். அவ்வளோதான் செத்துட்டே போ. இது டாமினேஷன் கைஸ். இந்த இடத்துல நம்ம நின்னோன்னா நமக்கு வந்து நம்ம நம்மளோட இடம்ன்றது இது காட்டும். அந்த அளவுக்கு ஒரு டாமினேஷன். என்ன பண்ணுற நீ? ஐயோ ரீலோட் பண்ணுறான்டா. ஐயோ ஓடுறான்டா. போடு தலை செதறிச்சு நல்லா. ஐயோ ரீலோட் பண்ணுறான். இரு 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 சொல்லு. அடி செம்ம அடி. வரான் பாருங்க. என்ன சார் பண்ணுறீங்க? ஐயோ இருறா போடு அடி சூப்பரா. எவனாச்சும் வரானான்னு பார்ப்போம். போடு. டேய் ஓடுறான்டா. டேய் இருறா. போடு போடு போடு. எங்கே சார் ஓடுறீங்க? இல்லை எங்கே ஓடுறீங்க? போடு. எங்கள் இடத்துல பிடிக்க பார்க்குறியா நீ? இது எங்கள் இடம்டா. எங்கள் இடத்த அவ்வளோ ஈஸியாக நாங்கள் விட்டு தரவே மாட்டோம். வா வா வா. ஐயோ இருறா ரீலோட் பண்ணுறான்டா. இரு இப்போ அடிக்கிறோம் வா. போடு. ஐயோ இருறா போடு. அவ்வளோதான் அடிச்சாச்சு. வாங்கடா டேய். இப்போ இது எங்கள் இடம்? ஃபஸ்ட்டு ரீலோட் பண்ணிக்கலாம். ஐயோ ஐயோ என்ன இப்படி ஓடுறான்? போடு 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 போடு. ஐயோ போடு, செம்ம அடி. திருப்பி ரீலோட் பண்ணு. போடு, ஷார்ட் கன்னு சீக்கிரம் போடுறா, ரீலோட் பண்ணுறா. போடு. ஐயோ அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா. அதோ வரண்டா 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 டேய். போடு. அச்சா அதுக்குள்ளே கொண்டே நீ. சரி நானே வரேன். போடு போடு, செம்ம அடி. அடி சும்மா இடி மாதிரி விழுந்ததா? என்னடா எதிரி இங்கே பிடிச்சி வச்சிட்டாங்க இந்த இடத்த. இப்போ நம்ம பிடிப்போம். இது டாமினேஷன் கைஸ். யார் வந்து ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறாங்களோ அது அவங்க டீமோட பேர் காட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டீம், அதனால் இப்போ இது ப்ளூவாக இருக்குது இந்த இடம். இப்போ இந்த இடத்த நம்ம தான் பிடிச்சி வச்சுருக்கோம். ஏய் ஏய் என்ன திருப்பி பக் ஆயிடுச்சு? அடப்பாவி கைஸ், திருப்பி இந்த கேம் பக் ஆயிடுச்சு கைஸ், ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகே கைஸ், நம்ம ஆக்சுவலி இந்த கேம் நம்ம ஏற்கனவே முடிச்சிட்டோம். நம்ம சும்மா திருப்பி விளையாடி பார்த்தோம், திருப்பி அதே மேப் தான். அதனால் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இந்த கேமில் எதுவும் இல்லை. இந்த கேம் இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி பக் ஆகும், அது ஒரு பிரச்சனை. இந்த கேம் ஏற்கனவே இது ஏற்கனவே நிறைய வாட்டி பக் ஆகிருக்கு. இப்போ இது திருப்பி திருப்பி இது பக் ஆகின்னு இருக்குது. ஸோ நம்ம இந்த கேம் முடிச்சிட்டோம் கைஸ். இதுக்கப்புறம் நம்ம புதுசு புதுசாக கேம்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணி அது விளையாடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye bye.